ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொத்தவரங்காய் உசிலி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது கொத்தவரங்காவை கட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுடுங்க. கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும் ரெண்டு மிளகாவோட. அந்த ரெண்டு மிளகா கடலைப்பருப்பு அதோட உப்பு பெருங்காயம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு இதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லை, ரொம்பவும் கொரகொரப்பு இல்லை, கொஞ்சம் திட்டமாக அரைச்சிக்கணும். பட் தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். ஏன்னா ஒரு நாலு ஸ்பூன் கிட்டே விட்டுக்கணும், கொஞ்சம் நிறையா தான் செலவாகும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். அதோட கருவேப்பிலை ஒரு வரமிளகாய், இந்த அரைச்ச பருப்பு விழுதை போட்டு நல்லா கிளறணும். கிளறியே வேக விடணும். பருப்பு நல்லா உதிர உதிராக வந்துடுச்சுன்னா தேங்காய் காயை போட்டு கிளறி எடுத்தால் உசிலி ரெடி. நல்லா மூடி வச்சு மூடி வச்சு வதக்கி நல்லா உதிரியாக ஆகிற வரையிலும் வதக்கணும். வதக்கிட்டு இந்த வெந்த காயை அதோடு சேர்த்து பரட்டி எடுத்துட்டோம்னா உசிலி ரெடி. நார்மலாக கொத்தவரங்காயில் ஒரு சின்ன கசப்பு இருக்கும், யாரும் சாப்பிட மாட்டாங்க, சில பேருக்கு பிடிக்காது. அவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரைக்கும் போதே பெருங்காயம்லாம் போட்டாச்சு. நல்லா கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வேக வைங்க. நல்லா ஒத்தாப்பில் வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், கொத்தவரங்காய் உசிலி ரெடி. அருமையான கொத்தவரங்காய் உசிலி ரெடி.